வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் காரிக்குடியில் பஞ்சமூர்த்திகள் திருவேதி விடா தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து காரிக்குடியில் தேய்பெரிய அஷ்டமியை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வரும் காட்சியை பக்தர்கள் பரவலத்தோடு சாமி தரிசனம் செய்தனர் அதன் பிறகு பெருமாள் கோவில் வழியாக சென்று தீபார்த்தனை பூஜைகள் செய்த பின் சிவன் கோவிலுக்கு சென்றது முருகன் பிள்ளையார் பார்வதி சிவன் சண்டிகேஸ்வரர் மற்றும் தெய்வங்களும் ரத ஊர்வலத்தில் வீதி உலா சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேவதி மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் எட்டாவது அணுத்துலக ஐக்கிய விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலின்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு மக்களோட மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது மார்கழி நீ சொன்னதா தானடித்தூங்கொடி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் ஸ்ரீதர் பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாலும் கேட்டு ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் பீச் அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா ஜாசிங் சிஸ்டர் அண்ட் பி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தமிழ் அங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேரில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் ग्रेट टिकेट्स डॉट एम वाई डॉट के सो मारा काम पे पे बुक करने में हम एलआर में सेंड भी एंजॉय करना थैंक यू सो मच மக்களே வணக்கம் திஸ் சூப்பர் சிங்கர் வர டுவெண்ட்டி நம்ம மலேசியாவில் பண்ணுற சேனா உங்களை உங்களை மீட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் நானும் வரேன் அப்புறம் அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா தீப்தி சுரேஷ் நிறைய பண்ண போகிறாங்க ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து கலந்து கொள்ளுங்கள்

உற்சவம் பேச்சவம் பேசுலோ அழகவ எனக்குள்ள கணக்கு ர ஆக்சிஜன் அழவ யாரவ யாரவும் சொல்லு ஸ்டார்தாய் என்ன எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர்சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவீன் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் எம் இட்ஸ் பி பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் வந்துடுங்களுடைய புக் பண்ணிக்கோங்க அண்ட் சூப்பர் எக்ஸைட்டட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துடுங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது கணக்க இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது